நீங்க இல்ல ராஜன் செல்வம் செல்வனா நீங்க இல்லையே. வேற ஒரு டேஷ் ஒருத்தன் வந்தான் அந்த டேஷ். ஹாய்ப்பா. மரியாதையா கமெண்ட் பண்ற யாரையுமே நான் எந்த வார்த்தையும் சொல்லல. மரியாதை இல்லாத பேசுற எல்லாரையுமே நான் அப்படிதான் கேட்பேன். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க மிஸ்டர்? ஹாய் அக்கா. ஹாய் சிவா. ஓகே சிஸ், ஓகேப்பா. செல்வன் நல்லா இருக்கீங்களா தம்பி? சாப்பிட்டேன் தம்பி, நீங்க சாப்பிட்டீங்களா? நானும் நன்றாக இருக்கிறேன்ப்பா. வாப்பா விஜய், எப்படி இருக்கீங்க? முப்பது வியூஸுக்கே பதினஞ்சு ஃபேக் ஐடி தெரியுது. என்னதான் பண்றதுன்னு புரியல. ஐயோ கடவுளே. அப்படியா விஜய்? எங்க மாமாவுக்கு தான் thank பண்ணேன். எங்க மாமா தானே வாங்கி கொடுத்தாரு. அவரோட செலெக்ஷன் தான் ஆல்வேஸ் எல்லாமே. நல்லா இருக்கேன்ப்பா அந்தோனி ராஜ், நீங்க எப்படி இருக்கீங்க? பி டீம் அப்ப எனக்கு தெரியாது. நீங்க ஏன் டைம் போடுறீங்க? நான் இப்பயும் வந்து நீங்க தப்பா கமெண்ட் பண்ணா பிளாக் பண்ணிக்கலாம் தான் சொன்னேன். நான் உங்களை எதுவும் சொல்லல. ஒரு டைம் நான் உங் நீங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனா அந்த மாதிரி ஐடியில இருந்து கமெண்ட்ஸ் நிறைய வந்திருக்கு. பட் நீங்களான்னு எனக்கு தெரியாது. நீங்களே மனசாட்சியோட சொல்லுங்க, நான் ஏதாவது தப்பா பேசிட்டு இருக்கேனா, இல்ல எங்களோட போஸ்ட் தான் ஏதாவது தப்பா இருக்கா? எவ்வளவு அரைகுறைங்க தெரியுது. அங்க போய் அந்த கமெண்ட் போடுறத விட்டுட்டு எதுக்கு இங்க வந்து போடணும்? அதை நான் கேட்டா அவன் வலிக்குது. நீங்க ஏன் பேசுறீங்க, நீங்க ஏன் ரிப்பீட் பண்றீங்கன்னு. ஓ அப்படியா? அவனோட போஸ்ட்ல போட்டிருக்கீங்களா விஜய்? இப்ப செக் பண்ணிடுவோம். Okay, good night, bye bye, take care mister, tata. மீண்டும் சந்திப்போம் இன்னொரு லைவ்ல. போயிட்டு வாங்க. போறது போறீங்க லைக் போட்டு போங்க. பிரகாஷ் ஹாய்ப்பா. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஆமா, கிருஷ்ண ஜெயந்தி போச்சுல்ல. சாதிக்கு வாங்க பிரதர், நல்லா இருக்கீங்களா? தேடி பிடிச்சி நம்ம எல்லா எல்லா ஐடிக்கும் லைக் போடுற ஒரு மகா பிரபு இங்கேயே வந்துட்டீங்களான்னு தான் கேட்கணும். அந்த மாதிரி. டுடே என்ன? நான் இன்னைக்கு வந்து நான்வெஜ் சிக்கன் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஓகே ஓகே ஆமா ஆமா நல்லா இருக்காங்க மணிக்குமார். உங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஹாய்ப்பா தமிழ் செல்வம், நல்லா இருக்கீங்களா? ஹாய் ராஜேஷ், வணக்கம். எல்லாருக்குமே ஹாய், ஹலோ, வணக்கம். ஜேகே இருக்கியா? சாப்பிட்டியா? எப்படி இருக்க? ஃபேக் ஐடிக்கு பிறந்த டேஷுங்களா உங்க அம்மாவா? பாரு டேய், அசிங்க அசிங்கமா கேட்பேன்டா. போடா டேய் போடா. நான் நல்லா இல்லை. ஏன் என்னாச்சு உனக்கு ஜேகே? நீ ஏன் நல்லா இல்லை? சாம்பார் ரைஸ். சோத்துல சாம்பாரா? சாப்பிட்டாச்சா நீங்க? சாப்பிட்டேன் பிரகாஷ். உங்கள் யார் அது? நான் வந்துட்டேன். லைக் போடாத ஃபேக் ஐடிங்களா லைக் போட்டு வெளில போங்கடா. ஃபேக் ஐடிங்களா நல்ல ஐடி மட்டும் உள்ள இருங்க. ஃபேக் ஐடியா லைக் போட்டு வெளில போங்க. என்ன பண்றீங்க? என் நேரம் யூடியூப் லைவ் போட்டு இந்த ஃபேக் ஐடி கம்மநாட்டிங்களா கத்திக்கிட்டு இருக்கேன். வேற என்ன பண்றது? கருப்பன் வணக்கம். எவ்வளோ வணக்கம் தான் சொல்றது பா. வணக்கம் சொல்லியே வாய் வலிக்குதுங்க. லைக்கும் போட மாட்டாங்க, அதை கேட்டும் வாய் வலிக்குது. ஏன் இப்படி பண்றீங்க? தம்பி நீ பண்ணலையா? சரிப்பா விடுப்பா, நல்ல பையன் விடுப்பா. பேட் பாய் தம்பி, சரி விடுப்பா. Thank you மணி குட்டி தம்பி, குமார் தேங்க்யூப்பா. ஏன்டா ஃபேக் ஐடிக்கு போகிறத கம்மநாட்டிங்களா பேமானிங்களா? சோறு தண்டா திங்கிறீங்களா நீங்கள்? ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? ஏன்டா அறிவு கட்டா பேமானிங்களா? போங்கடா தொடப்ப கட்டைங்களா, வேற லைவுக்கு போங்கடா. அரை குறைமா இருக்க லைவுக்கு போங்கடா. ஏன்டா இங்கே வந்து என் உயிரை வாங்குறீங்க? ஏன்டா பத்து நிமிஷம் ஆகலடா லைவ் போட்டு கட்டையில போகிற கம்மநாட்டிங்களா? ஏன்டா உயிரை வாங்குறதுக்கு வர்றீங்க அரைகுறையா பேரை வச்சுக்கிட்டு? பேரை முதல்ல வைங்கடா, போங்கடா பேமானிங்க. உங்க உன்னை பெத்தது அம்மாவா தான் இருக்கும், உன் கூட கொஞ்சம் அக்கா தங்கச்சி பொம்பளை தான்டா இருப்பா. அவகிட்ட போய் கேளுங்கடா, அவுட் அவுட் எல்லாம் தெளிவா சொல்லுவா. புறம்போக்குங்களா? Thank you Karuppan brother, thank you. காமெடியா திட்டுறா மணி, அதுக்கே ஒரு கம்மநாட்டிங்களுக்கு நீங்க சரியா பேசல, மைண்ட் your words தான்.